பாகூர் கொம்யூன் முள்ளோடை மதிகிருஷ்ணாபுரம் மூர்த்திக்குப்பம் செல்லும் சாலையில் புதுச்சேரி அரசு வருவாய்த்துறை மூலம் பொதுப்பணித்துறை சிறப்பு கட்டிடம் கோட்டம் ஒன்றின் வாயிலாக உச்சிமேடு கிராம நிர்வாக அலுவலக கட்டிடம் ரூபாய் 32,50,000 மதிப்பீட்டில் திட்ட மதிப்பீடு செய்து பணி ஆணை பெற்று அப்பணியினை தொடங்குவதற்கான பூமி பூஜை விழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணியினை துவக்கி வைத்தார். மேலும் இந்நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை சிறப்பு கட்டிட கோட்டம் ஒன்றின் செயற்பொறியாளர் வாசு, உதவி பொறியாளர் ராஜ்குமார், இளநிலை பொறியாளர் சண்முகம், வட்டாட்சியர் கோபாலகிருஷ்ணன் மற்றும் வருவாய்த்துறை அதிகாரிகள், ஊர் முக்கிய பிரமுகர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.